மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம் மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள் இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் வரை இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்க வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். அது கூட ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானும் இருக்கார். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடைகள் அத்தனையும் இந்த தை பிறந்தா விலகுமா? விலகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, துளாராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார். புதன் அப்படின்றது அனலைசிங் பிளானட். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம என்ன சொல்லுவோம்? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிம்போம். அப்போ முயற்சிகள் எல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த தை மாதம் துளாராசி அன்பர்களுக்கு. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சனி பகவானோட வீட்டில் இருக்கார். இந்த சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுகின்ற துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு போட்டித் தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இதை மாதிரி அதே போல் ஐஏஎஸ் தேர்வுகள், ஐபிஎஸ் தேர்வுகள் எழுதக்கூடிய அத்தனை துளாராசி சேர்ந்த மாணவர்களுக்கும் இந்த தை மாதம் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. அதே போல் வெளியூர் வெளிமாநிலத்தில் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். துளாராசியை பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு துறைகளில் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த துளாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய தலைவரின் கடைக்கண் பார்வை கிடைச்சி திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டர்கள் கான்ட்ராக்டர்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மைன்ஸ் கான்ட்ராக்டு, அதுக்கு அடுத்தது ரோடு கான்ட்ராக்டு, பாலம் கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்டு, த தண்ணீர் தொட்டி கான்ட்ராக்டு, இது எல்லாமே உங்களுடைய தலைவரோட கடைக்கண் பார்வை பட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அடுத்தது துலா ராசி அப்படின்னாலே சுக்கிரனுடைய ராசி. அந்த ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்க, தங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பொன் வியாபாரம் மற்றும் வெள்ளி வியாபாரம், பிளாட்டினம் வேலை செய்யக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அமோகமான வியாபாரம் இருக்குமோ அமோகமான வியாபாரம் இருக்கும். இதை தவிர பொற்கொள்ளர்களுக்கு, அதாவது பொண்ணில் நகாசு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருந்து மருந்து தொடர்புடைய உற்பத்தி செய்யக்கூடியவங்க, மருந்து மருந்து தொடர்புடைய விநியோகம் செய்யக்கூடியவங்க, அடுத்தது சிறு சிறு மருந்து கடைகள் வச்சுக்க இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மளிகை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கடனில் வாங்கி பிரச்சனையில் மூழ்கி இருந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தில் க அந்த வராத கடன்கள் அத்தனையும் வந்து உங்களுடைய வியாபார நிறுவனத்தை விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபார நிறுவனத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் விசுவாசமான தொழிலாளி இல்லாதனால மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய விசுவாசமான தொழிலாளி கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஆறாம் இடத்தில் ராகு பகவான். ஆறாம் இடம் அப்படின்றது ரணரோக சத்ருஸ்தானம். ரணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் உபாதைகள், இருதய தொடர்புடைய உபாதைகள், அலைச்சல்கள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நிதானமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களுடைய ராசிக்கூட இன்னொரு வீடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால தனக்காரகன் எட்டில் மறைஞ்சதுனால பொருளாதாரத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து ட்ரிப்பு யோசனை பண்ணி செலவு பண்ணுங்க. யாருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்குகிற வேலை வேண்டாம். கொடுக்கறதுக்கு அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். ஒன்பதாம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானாதிபதியான சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தகப்பனுக்கு ஏதாவது சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலும் உடனடியாக அருகில் உள்ள ஆஸ்பத்திரியிலையோ அல்லது உங்கள் குடும்ப நல மருத்துவரையோ உடனடியாக அணுகினீங்கனாக்க தகப்பனுக்கு உண்டான பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த தை மாதத்தில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேர். அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரமாக வர்றது சந்திராசிரம நட்சத்திரம். அந்த சந்திராசிரமம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரார். மதிக்காரனான சந்திரனுடைய ஒளி உங்களுக்கு படலைன்னா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகளையும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களையும் தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. சரி, இப்போ இது எந்தெந்த நாள் அப்படின்றது துளாராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னாக்க ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளுமே புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் செய்கிறத தவிர்ப்பது நல்லது. சாமி நான் எடுத்துட்டேனே டிக்கெட்டு முன்னாடியே அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி அதை சாத்திட்டு புறப்படுங்க. வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். சரி, துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே இது பக்கத்தில் சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருவள்ளூரில் உள்ள வைத்திய வீரராகவர் தாயார், கனகவள்ளி தாயார், இவங்க ரெண்டு பேரையும் அமாவாசை அன்னைக்கு போய் வணங்கிட்டு வாங்க. வணங்குறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு உப்பு பொரியும் வாங்கி போட்டுட்டு கனகவள்ளி தாயாருக்கு ஒரு அர்ச்சனையும் எம்பெருமான் வைத்திய வீரராகவருக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். ஸோ துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் விலகும். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏற்பட்டுகின்ற தடை தாமதங்கள் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஞ்சாம் இடத்துல சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களை போல் வாய்ப்பு கிடைக்காம அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தாக்கா பன்னிரெண்டில் கேது இருக்கிறதுனால, ஞானக்காரனான கேது பன்னெண்டில் இருக்கிறதுனால ஒரு சில அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு தை மாதம் என்பது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.